எல்லாருக்கும் வணக்கம். அருள்மிகு மருதப்ப சுவாமி என்ற மதுரோதய ஈஸ்வரமுடையார் திருக்கோவில் விக்கிரமங்கலம் உட்கடையில் அமைந்திருக்கிறது. இவ்வாலயத்துடைய சுவாமியின் பெயர் மருதப்ப சுவாமி என்ற மதுரோதய ஈஸ்வரமுடையார். அம்பாளுடைய பெயர் சிவநேசிவல்லி என்ற மருதாய் அம்பாள். இவ்வாலயத்தினுடைய பெருமை, இங்கு இருக்கின்ற சிவபெருமான் ஆவுடை சதுர வடிவில் அமைந்திருக்கும். இந்த திருக்கோவிலானது சிற்பக்கலைக்கென்றே நமது தென்னிந்தியாவிலேயே மிக சிறப்பான ஒரு கோவில். சிற்பக்கலைக்கென்று பெயர் போன இத்தலம். இத்தலத்திலே நெய் அபிஷேகம் சிறப்பு பூஜையாக நடைபெறும். இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நெய்யை 48 நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு ஒருவர் சாப்பிட்டால் அவருடைய இதய நோய், அந்த சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் சரியாகிவிடும். இதில் நெய் அபிஷேகத்திற்கு வருவார்கள். அவர்களுக்கு நாங்கள் நெய் அபிஷேகம் செய்து அந்த நெய்யை திருப்பி அவர்களிடமே கொடுத்து விடுவோம். அதன் மூலமாக பக்தர்களுக்கு அந்த இதய நோய் தீர்ந்து வைக்கும். இத்தலத்திலே யமதர்மன் முதற்கொண்டு இங்கு வந்து வழிபடுவதாக ஐதீகம். அதனால் தான் இங்கு நவகிரகங்கள் இத்தலத்திலே கிடையாது.
சாமி பேர் மதுரோதய ஈஸ்வரமுடையார், அம்பாள் பேர் சிவநேசவல்லி. மதுரோதய ஈஸ்வரமுடையார்னு சொன்னால் மதுன்னு சொன்னால் தேன்கள் ரிங்காரிக்கக்கூடிய மலர்களில் வந்து ரிங்காரம் பண்ணக்கூடிய மது. மதுன்னு சொன்னால் நான் தேனி, அதாவது மலர்கள்.
மதுனா தேனின்னு சொல்லுவாங்க. Okay okay okay.
மது மது ரோன்னு சொன்னால் இழுத்தல், தோண்டா வாண்ட அர்த்தம்.
ஆ ஆ.
மது ரோதைய ஈஸ்வர முடையார்னு சொன்னால் ஒன்று சேருதுன்ற அர்த்தம். முடைன்னு சொன்னால் ஒன்று சேருதல்.
ஓ. இப்போ வந்து தேன் எடுக்கக்கூடிய அந்த தேன்
மதுரோதய ஈஸ்வர முடையார்.
மூடையார்.
அந்த தேன்கள் எங்காரம் ஓங்காரம் பண்ணதில்ல தேன் வந்து அதான் மது.
ஆமாம் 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 ஆமாம்.
மதுன்னு சொன்னால் மது, ரோன்னு சொன்னால் இழுத்தல், ரோ.
சுற்றுறது அங்கே அந்த ரீங்காரம் சவுண்டு. ஆ.
மது ரோ தோ தோண்டா வான்ற அர்த்தம்.
ஓ ஓ.
தொலைதூரம் வா. நான் அந்த குழந்தைக்கு தோ தோன்னு சொன்னால் நாயை கூப்பிடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ
அப்போ உங்களுக்கு ஏன் வருதா? மதுரோதய ஈஸ்வர முடையார். முடைன்னு சொன்னால் ஒன்று சேர்த்தார். ஏ முடப்பா, முடைன்னு சொன்னால் ஒன்று சேர்த்தார்.
ஆ.
மதுரோதய ஈஸ்வர முடையார். அம்பாள் பேர் வந்து சிவநேசவள்ளி குண்டுவள்ளி. அந்த குண்டுவள்ளியினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், அந்த வள்ளி அந்த இந்த வள்ளி போட்டமாக்கும் பள்ளி வள்ளி போட்டமாக்கும் முருகனுடைய மனைவிக்கு போயிடும்.
ம்.
குண்டுவள்ளி போட்டிருப்பாங்க. அது வாசி மது.
ஆ ஆ.
அது சிவநேச வள்ளின்னு சொன்னால் தற்காத்து தற்கொன்றி பேணி தகைச்சான்று சொற்காத்து சோர்விழா பெண். தன் கண் இமை எப்படி ஒரு நாளைக்கு 1000 முறை அடித்து பாதுகாத்து கொள்ளுதோ அதே போல் ஒவ்வொரு பெண்மார்களும் தன் கணவன்மார்களை பாதுகாத்து கொள்ளணுமா. அதான் சிவநேசவள்ளி.
ம்.
சிவனை எந்த நேரமும் நேசிக்கக்கூடிய வள்ளி.
அடே அப்பா. ஆ. ம்.
எவ்வளவு நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளவு அற்புதமாக அந்த பெயரை கூட தேர்ந்தெடுத்து நம்ம ராஜாக்களும் முனிவர்களும் சித்தர்களும் இந்த யோகிகளும் மகான்களும் அந்த பெயர் வச்சுருக்காங்க.
சூப்பர்ண்ணா. பெயர்களே வச்சுருங்க. ம்
அதை கேட்கறதுக்கே அற்புதம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காயத்ரி தூண்கள் பார்த்தீங்கன்னாக்கா
ம். காயத்ரி தூண்கள்னா புரியலண்ணே நீங்கள் சொல்கிறது. எந்த மாதிரி சொல்கிறீங்க?
தூண்கள் இருக்கு இங்கே லைனா.
ம் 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 ம்
ஓகே. மொதல் வரிசையில் 4 இருக்குது.
இரண்டாவது வரிசையில் 4,
இரண்டாம் வரிசையிலையும் ஒரு 4 தூண்கள் இருக்குது.
மூன்றாவது வரிசையில் 4 தூங்கு, 4 தூணு.
ஆமாம், 4 தூண்கள் இருக்குது.
நடைசுத்து மாளிகையில்
நடைசித்து மாளிகை. ஓகே.
இதில் ஒரு 4 தூணு, பின்புறம் 4 தூணு, அதே போல் வடதிசையில் 4 தூணு, மொத்தம் 24 தூண்களை அமைத்து இந்த கோயிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
காயத்ரி மந்திரம் முதல் பார்த்தீங்கன்னாக்க மகா மண்டபத்தில் 1 4 2 4 8 3 4 12, நடை சுத்தி மாளிகையில் 4 16, அயனா 24 தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
20, 24. ஓகே.
இந்த 24 தூண்களும் காயத்ரி மந்திரத்தினுடைய வைப்ரேஷன், ஓங்கார ரீங்கார இசையும் இந்த தளத்தில் இத்தலத்து பெருமானுக்கு எப்பயுமே அந்த காயத்ரி மந்திரத்தை வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி இந்த தளத்தை அமைச்சிருக்காங்க. மாடி வீட்டு பெருமானாக அமைச்சிருக்காங்க.
ம்.
ஏகதளத்தில் பார்த்தீங்கன்னாக்கும்
ஒரு நிமிஷம், நான் மேலே ஏறி பார்த்தேன். அங்கே தனியாக என்ட்ரன்ஸு ஓப்பன் மாதிரி இருந்தது.
மாடி வீட்டு பெருமான், மாடி வீட்டு மாடி ரெண்டாவது மாடி வச்சு ஏகதளத்து பெருமானுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி, தெய்வேந்திரன், மகாவிஷ்ணு, பிரம்மா 4 பேருக்கும் மேலே சிலை வைத்து கலச வைத்து மாடி வீட்டு பெருமானாக பாண்டிய நாட்டிலே வழங்கப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலமாகும்.
அப்படின்னா? ம். ஓ, அதனால தான் என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே அந்த மாதிரி சுற்றுற மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம். இல்லை, நடைசுத்து மாளிகை, நடைசுத்து மாளிகை மாடக்கோயில் சொல்லலாம், மாடக்கோயில் சொல்லலாம், மாடக்கோயில்.
ஓகே ஓகே. அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நான் கொஞ்சம் அவ்வளோக்கா நான் பார்த்தது இல்லை. ஆமாம், இங்கே தான் மேலே ஏறி பார்த்தேன். என்னடா இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கே.
மாடக்கோயில், மாடக்கோயில், மாடக்கோயில்.
மாடக்கோயில். சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இங்கே வந்து முழுவதுமே வந்து 24 தூண்களை வச்சு அதை காயத்ரி மந்திரங்களோட ஒப்பிட்டு இங்கே ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷனோட ஒரு அறிவியல் பூர்ந்த ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
ம் ம் வடிவமைக்கப்பட்டது.
கண்டிப்பாக இல்லாமல் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்கே வந்து நம்ம பராமரிக்கும் போது இன்னும் அந்த விஷயங்கள் வந்து நிறைய லெவலில் இது எதிரொலிக்கும்.
ஆமாம். ம் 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 ம்.
Okay okay okay.
நன்றி, வணக்கம்.